ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளை உங்களை அன்போடு வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. இன்றைக்கும் நாம் தியானிக்கிற தேவ வார்த்தை மத்தேயு சுவிசேஷம் 5வது அதிகாரம் 13வது வசனம். நீங்கள் பூமிக்கு உப்பாயிருக்கிறீர்கள், உப்பானது சாரமற்று போனால் எதினால் சாரமாக்கப்படும்? வெளியே கொட்டப்படுவதற்கும் மனுஷரால் மிதிக்கப்படுவதற்கும் ஒழிய வேறொன்றுக்கும் உதவாது. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவருடைய வாயினால் சொன்ன வார்த்தை, நீங்கள் பூமிக்கு உப்பாய் இருக்கிறீர்கள். பாருங்க, இந்த உப்பு எதற்கு பயன்படுங்க? எல்லாருக்கும் தெரியும். இந்த உப்பு எதற்காக பயன்படுகிறது? நம்முடைய சாப்பிடுகிற உணவிலே ஒரு ருசியை, ஒரு நல்ல சுவையை கூட்டுவதற்கு உப்பு தான். அந்த உப்பு மிகவும் பயனுள்ளது. நம்முடைய ஆகாரத்திலே மிகவும் பயனுள்ளது அந்த உப்பு. எவ்வளவு விலையுயர்ந்த ஆகாரத்தை நம்ம செய்தோம், அந்த சிறிதளவு உப்பு இல்லை என்றால் அந்த ஆகாரத்திற்கு ஒரு நல்ல ருசி சுவை இருக்கா. அப்ப நல்ல கவனிங்க, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம்மை பார்த்து இந்த வார்த்தை ஏன் சொல்லணும்? நீங்கள் பூமிக்கு உப்பாய் இருக்கிறீர்கள். காரணம், இவ்வளவு பெரிய இந்த பரந்து விரிந்த இந்த பூமியிலே எவ்வளவு காரியங்கள் இருந்தாலும், இந்த உலகத்தின் விஞ்ஞானங்கள், இந்த உலகத்தின் கண்டுபிடிப்புகள், இந்த உலகத்தின் ஞானம் எது இருந்தாலும் கர்த்தர் நம்மை சொல்லி இருக்கிறார். உங்களை என்னையும் கர்த்தர் பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் பூமிக்கு உப்பாய் இருக்கிறீர்கள். ஆமென் சொல்லுவோமே, ஆமென். அப்போ காரணம் என்ன? இந்த பூமிக்கு நாம் சுவை தருகிறவர்களாய், நல்ல ருசி உள்ளவர்களாய், இயேசுவின் சுவையை வெளிப்படுத்துகிறவர்களாய் காணப்பட வேண்டும். ஆமென் சொல்லுவோமே. ஏன்னா சங்கீத புஸ்தகத்திலே ஒரு வார்த்தை உண்டு, கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பார். அப்ப அவர் நல்லவர் என்றால் அப்ப அந்த ருசி, அந்த சுவை எப்படி தெரிந்து கொள்வது? தேவனுடைய வார்த்தையின் மூலியமாய், சுவிசேஷத்தின் மூலியமாய், தேவனுடைய பிள்ளைகள் மூலியமாய் இந்த ருசியை நாம் அறிந்து கொள்ள. ஆமென். அப்ப நீங்கள் பூமிக்கு உப்பாயிருக்கிறீர்கள் என்று தேவனுடைய வார்த்தை சொல்லி இருக்கிறது என்றால், அருமையான தேவ பிள்ளைகளை, இந்த கடைசி நாட்களிலே நாம் பூமிக்கு உப்பாய் இருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த ஆண்டவருடைய அந்த சாரத்தை, இயேசு கிறிஸ்துவினுடைய அந்த சுவையை கர்த்தர் நமக்குள்ளே, அவருடைய நாம் என்றைக்கு ரட்சிக்கப்பட்டோமோ அப்போதே அந்த சாரம், அந்த உப்பின் சாரம் நமக்குள்ளே வந்திருக்கிறது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமென். அப்ப கவனிங்க, ஆனால் ஒரு விஷயம், அந்த சாரம், அந்த உப்பின் சாரம் இல்லை என்றால் அது எதற்கும் பிரயோஜனம் இல்லை. இப்ப நமக்குள் இயேசு இருந்தாதான் நமக்கே ஒரு மரியாதை, ஒரு கனம். காரணம், அந்த உப்பில அந்த சாரம் இருக்கணும். இயேசு என்கிற சாரம் இருந்தாதான் நமக்கு ஒரு கனம். இல்லைன்னா ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. பாருங்க, அந்த உப்பானது சாரமற்று போனால் எதினால் சாரமாக்கப்படும்? ஒன்றுக்கும் உப்பு பாருங்க, அதுல சாரம் போச்சுன்னா தூக்கி வெளியில கீழே கொட்ட வேண்டியதுதான். பாருங்க, அது கர்த்தர் ஆண்டவராய் இயேசுவே சொல்றார், வெளியே கொட்டப்படுவதற்கும் மனுஷரால் மிதிக்கப்படுவதற்குமே ஒழிய வேறொன்றுக்கும் உதவாது. ஒரு எச்சரிக்கையாவே சொல்லுகிறார். அப்ப நம்மை கர்த்தர் அழைத்திருக்கிறார் என்றால், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே நம்மை கழுவி பரிசுத்தப்படுத்தி நம்மை மீட்டிருக்கிறார் என்றால், அவருடைய சாயல், அவருடைய சாரம் அது நமக்குள்ளே காணப்பட வேண்டும் என்று ஆண்டவராய் இயேசு விரும்புகிறார். ஆமென். எத்தனை பேர் இயேசுவினுடைய சாரத்தை, அந்த ருசியை, சுவையை இந்த பூமிக்கு நாம் வெளிப்படுத்த போகிறோம்? இதற்காக தான் கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, அப்ப அந்த ருசியை, அந்த சாரத்தை நாம் இழந்து போகக்கூடாது. அந்த சாரம் ஒரு தடவை போயிடுச்சுன்னா மறுபடியும் உப்புல அந்த சாரம் வரவே வராது. இன்றைக்கு இந்த காலவேளையிலே கர்த்தர் நம்மை அழைத்து நம்மை பலப்படுத்தி அவருடைய ரத்தத்தினால், அவருடைய கிருபையினால், அவருடைய ரட்சிப்பினால் உண்மையாகவே அவருடைய சாரத்தை இந்த உப்பில கொடுத்திருக்கிறார்னா அந்த சாரத்தை நான் இழந்து போக மாட்டேன். நாம் ஜெபிப்போமா? இனிமேல் இந்த சாரத்தை ஒரு நாளும் நான் இழந்து போக மாட்டாதபடிக்கு நான் எச்சரிக்கை உள்ளவனாய் அதை காத்துக்கொள்வேன். நாம் ஜெபிப்போமே. அன்பின் தகப்பனே, அருமையான பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஏசப்பா, நீர் சொன்ன வார்த்தையின் பிரகாரம் உப்பின் சாரம் அற்று போனால் அது எதினாலே சாரமாக்கப்படும்? ஒன்றுக்கும் அல்ல. அது வெளியே எறியப்படுவதற்கும் கீழே கொட்டப்படுவதற்கும் ஒன்றுக்கும் உதவாத பொருளாய் அந்த உப்பு மாறுகிறது என்று பார்க்கிறோம் ஆண்டவரே. அதன் பிரகாரமே அருமையான பிள்ளைகளாக எங்களுக்குள் ஏசப்பா உம்முடைய அந்த சாரம் இருப்பதற்காக நன்றி. ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ளும் இயேசு என்கிற அந்த சாரம் இருப்பதற்காக நன்றி. அந்த சாரத்தை அவர்கள் இழந்து போகாதபடிக்கு காத்துக்கொண்டு எச்சரிக்கை உள்ளவர்களாய் இருக்க கர்த்தர் இங்க உதவி செய்யும். இந்த கரம் பிள்ளைகளோடு இருக்கட்டும். நிச்சயமாகவே கர்த்தர் அவர்களை நீர் பலப்படுத்துகிற இந்த காலவேளை, இந்த காணொளி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒரு எச்சரிப்பின் சத்தத்தின் மூலியமாய் நீர் பலப்படுத்தி கொண்டிருக்கிறீரே. இன்றைக்கு ஒருவேளை அந்த உப்பின் சாரம் இழந்து போகிற நிலையில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் நீங்க தூக்கி எடுங்க. இந்த பூமிக்கு அவர்கள் உப்பாக, சாரமுள்ள உப்பாய் இருக்க கர்த்தர் நீங்க உதவி செய்ய போகிற கிருபைகளுக்காக இந்த கரத்துல முற்றிலுமாய் தாழ்த்துகிறோம். தொடர்ந்து பலப்படுத்துங்க, தொடர்ந்து ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த காலவேளை கர்த்தர் நம்மோடு பேசியிருக்கிறார். ஒரு எச்சரிப்போடு, ஒரு எச்சரிப்பின் சத்தத்தோடு நம்மை பேசியிருக்கிறார். காரணம், நாம் இயேசுவின் அந்த உப்பின் சாரமுள்ள உப்பாய் நாம் இருக்கிறோம் என்றால் அந்த சாரத்தை ஒரு நாளும் இழந்து போக வேண்டாம். கர்த்தர் நம்மோடு பேசியிருக்கிறார். தொடர்ந்து பலப்படுங்கள். இயேசுவின் உப்பாகிய அந்த சாரத்தை நாம் காத்துக்கொள்வோம். தொடர்ந்து கர்த்தருக்குள் பலப்படுங்கள். தொடர்ந்து கர்த்தருக்குள் நிலைத்திருங்கள். God bless you. Amen.